இங்க பாருங்க, இந்த பர்கர்ல வந்து எப்படி சீஸ் வந்து வடியுது அப்படின்னு சொல்லி பாருங்க. இங்க வாங்க, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்ம பார்க்கறதுக்கே வேற லெவல்ல இருக்கு.
இது கிரன்ச்சி பைட் பர்கர். இது வந்து என்னென்னா சீப் அண்ட் பெஸ்ட் பர்கர். இது ஒரு கிறிஸ்பி சிக்கன் பேட்டி உள்ளுக்கு வரும். அது வந்து க்ரீமி சிக்கன் சப்மரின், அதாவது ஃபுட் லாங்னு சொல்கிறது. ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் என்னன்னு சொன்னால்,
ப்ரைஸ் எல்லாம் வந்து மினிமம் ப்ரைஸ் தான், நல்ல ஒரு இதில் வந்து தராங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க ஆர்ஜே கனிஷ்டன். இது உங்கள் RJ Kani Vlogs. இன்றைக்கு வந்து நாங்க எங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மட்டக்களப்பு மாவட்டம் காத்தான்குடியில தான் நிக்கிறோம். காத்தான்குடியில டெலிகாம் ரோட்ல வந்து நிக்கிறோம். என்னதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாங்க வந்து கனநாளா வந்து பர்கர்ஸ் Sandwich அப்படியான விஷயங்கள் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்னு சொல்லி அதுக்குரிய காலம் வந்து கிடைக்கல. அப்ப நாங்க வந்து இன்றைக்கு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு வந்த இடம் தான் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கிறிஸ்பி கட் அப்படின்னு சொல்ற ஒரு ஹட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து அவங்க வந்து சஜஸ்ட் பண்ணல. என்னன்னு சொன்னா, நாங்க வந்து சாப்பிடுவோம்னு சொல்லி வந்த இடத்துல வந்து இதை வந்து நாங்க கண்டோம். கண்ட நேரத்துல வந்து படத்தை நிற்கிறோம். தொடர்ந்து வீடியோ போகலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. இது ஒரு நல்ல ஒரு ஃபுட்டி வீடியோவா வந்து இருக்க போகுது. எங்களோட வீடியோக்கு போறதுக்கு முன்னால எங்களோட யூடியூப் சேனலை நீங்க முதல் தரம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோ போகலாம். சரி மக்களே, நாங்கள் இப்போ எங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்பி ஹட்டுக்குள்ள வந்துருக்கிறோம். இது வந்து உண்மையாக நான் வந்து நேற்றைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இது வந்து ப்ரொமோஷனுக்காக இல்லை, நாங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வந்தோம். நாங்கள் சாப்பிட்ற இடத்த வந்து உங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கூட தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து போய் கேட்போம் என்ன மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி. நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்தோம். இந்த ஹட்டில் வந்து நிறைய வந்து விலை குறைஞ்ச, அதாவது வந்து சீப் ப்ரைஸ், கம்மியான ப்ரைஸுக்கு வந்து இங்கே வந்து பர்கர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இங்கே வந்து என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியும் உங்களுக்கு சொல்கிறோம். வாங்க பாருங்க, பர்கர்ஸ் இருக்கட்டும், Sandwich இருக்கட்டும், எல்லாமே வந்து அப்படிதான் இருக்குது சீப்பான ப்ரைஸுக்கு. இதில் வந்து கூட காசு அப்படின்னு சொன்னால் வந்து 850 ரூபா தான் வந்து கூட காசு. மற்றதெல்லாம் வந்து அதுக்குள்ளதான் வந்து மினிமம் ப்ரைஸ்லாம் வந்து செஞ்சு தராங்க. விலையெல்லாம் ஓகே. டேஸ்ட் வைஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்கிறோம், சாப்பிட்டு பார்த்துட்டு. ஆனால் எல்லாமே ப்ரைஸ் எல்லாம் வந்து மினிமம் ப்ரைஸ் தான், நல்ல ஒரு இதில் வந்து தராங்க. நீங்களும் வந்து இங்கே வந்து வந்தீங்க அப்படின்னு சொன்னால் டெலிகாம் ரோட்டில் வந்து இருக்கிற என்னன்னு சொன்னால் கிறிஸ்பி கட், அதுக்கு வந்து வாங்க, வந்து ட்ரை பண்ணி நீங்களும் பார்க்கலாம். அங்கே வந்து உள்ளுக்குள்ள வந்து நாங்கள் கேட்டோம், அப்படி வந்து வீடியோ வந்து எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்க வந்து ப்ரைவேட்டாக அவங்க செய்கிறாங்களாம். அதாவது வந்து அவங்க வந்து தனியாக செய்கிறதுக்கான காரணம் அவங்களோட டேஸ்டி டிவைஸ் வந்து வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மையிலேயே நல்ல விஷயம். நம்ம வீடியோவில் அவங்கள காட்ட தேவையில்லை. உண்மையிலேயே வந்து நிறைய இவங்களோட ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னு சொல்லி கேட்ட நேரத்தில் அவங்க வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவ்வளோதையும் கொண்டு வாங்க, நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வீடியோ தொடர்ந்தும் நாங்கள் போகலாம். சொன்னது வந்து வரட்டும். இப்போ வந்து ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கு. வந்தோடனே டேஸ்ட் பண்ணி சொல்கிறோம். சரி மக்களே, நாங்கள் ஆர்டர் பண்ணினது வந்துட்டு பாருங்க, ஒவ்வொரு ஐட்டம்ஸாக வந்து இருக்குது. பாருங்க மக்களே, இன்னும் வந்து இருக்கு. எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
இது கிரன்ச்சி பைட் பர்கர். இது வந்து என்னென்னா சீப் அண்ட் பெஸ்ட் பர்கர். இது ஒரு கிறிஸ்பி சிக்கன் பேட்டி உள்ளுக்கு வரும். அது வந்து க்ரீமி சிக்கன் சப்மரின். அதாவது ஃபுட் லாங்னு சொல்றது ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் என்னன்னு சொன்னால், சப் அண்ட் சொல்லக்குள்ள அது லேயர் லேயராக தான் இன்க்ரீடியன்ட் வர்றது. இது எப்படின்னு சொன்னால் மிக்சிங் இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஒரு க்ரீமி. எங்கட ஃபுல் கன்செப்ட் என்னன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் ஸ்பைசி இருக்குது, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஒரு ஃபுட் இருக்குது தானே. எங்கட கன்செப்ட் என்னன்னா எல்லாமே க்ரீமி, அதாவது சீஸி லவர்ஸ்.
க்ரீமியாக இருக்கும்.
இது வந்து ஒரு சீஸி லவர்ஸுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட் பிளேஸாக இருக்குது.
ஓகே
அப்படின்னு சொன்னால் இந்த ஃபுட் லாங்கில் வந்து எல்லாமே சிக்கன் சாலட்ஸ் எல்லாமே மிக்சிங்கில் வரும். அது வந்து எங்கட கிரில் சொசேஜஸ் Sandwich, அது ஹொட் டாக் தான். அதை நாங்கள் ஒரு Sandwich ஸ்ட்ரக்சருக்கு நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
ஓகே
அது வந்து எப்படின்னு சொன்னால் உள்ளுக்கு வந்து ஒரு ஜம்போ ஹொட் டாக் சொசேஜஸ் வரும். அதை நாங்கள் Sandwich மெத்தட்டுக்கு செய்கிறோம், சீப் அண்ட் பெஸ்ட்டாக செய்கிறோம். அது வந்து எங்கள்கிட்ட special bread sandwich Bombay style.
Okay
அதில் வந்து எப்படின்னு சொன்னால் எங்கள்கிட்ட ஸ்டீம் சிக்கன் வரும். அடுத்தது வந்து எங்களோட எக் வரும், மெல்டட் எக் வரும். எங்களோட ஸ்பெஷல் க்ரீமி சாலட்ஸ் வரும்.
ஓகே
அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள்கிட்ட யூனிக்கான ஐட்டங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபீட்பேக்கை தாங்க.
ஓகே ஓகே, நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்கிறோம். ஓகே சரி மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணின எல்லாமே வந்து வந்துட்டு அண்ணா வந்து சொல்லியிருந்தார் வந்து அவங்களோட கட்டுற ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா கிறிஸ்பியா வந்து இருக்குமாம், எல்லாம் சாப்பிட்ற எல்லாமே வந்து கிறிஸ்பியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ட்ரை பண்ணி பார்ப்போம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை வந்து அவர்கிட்ட வந்து நம்ம சொல்லுவோம். வாங்க. சரி மக்களே, ஃபெஸ்ட்டுக்கு வந்து நம்ம சீப்பான ப்ரைஸ்ல இருந்து தொடங்குவோம். இது வந்து சொல்லியிருந்தார் வந்து 150 ரூபா எண்ணியம் வந்து இந்த பர்கர். பார்ப்போம் பெர்த்தா வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லி இந்த கிட்ட கொண்டு வாங்க. எல்லாமே வந்து ஓப்பனே இல்லைடா. இது பார்த்தாலே தெரியும். இது வந்து கீல்ஸ் ஐட்டம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். கீல்ஸ் தான் வந்து இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி.
உண்மையிலே வந்து இதோட ப்ரைஸுக்கு வந்து உண்மையாக வந்து ஒர்த்தா இருக்கு. நல்ல ஜூஸியாக வந்து இருக்கு. இந்த பன்னுக்கும் அதோட அந்த கீல்ஸில் இதுக்கும் வந்து உண்மையாக வந்து ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக வந்து இருக்கு. அதான் அண்ணா சொன்ன மாதிரி தான் நல்ல ஜூஸியாக வந்து இருக்கு. அது பாப்போம். இது வந்து அவங்களோட கிறிஸ்பி கட்டுற ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறார். பாப்போம் இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து வேற லெவல்ல இருக்கு. உண்மையா வந்து இது ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னாலுமே ஓகே. இது வந்து எப்படின்னு சொன்னா உண்மையாவே அவர் சொல்லி தரக்குள்ளே வந்து சொல்லி தந்தவர் என்னன்னா கிறிஸ்பியா இருக்கும் அப்படின்னு சொல்லி. உண்மையா கொடுக்குற காசுக்கு வந்து உண்மையாவே வந்து பொர்த்தா இருக்கு. அதோட தான் சொல்லுவேன், சக்கத்தா இருக்கு. அப்படி கட்டாயம் நீங்க காத்தான்குடிக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கிறிஸ்பி ஹட்டுக்கு வாங்க. வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாக வந்து கொடுக்குற காசுக்கு பொறுத்த வரைக்கும். ஆனா நம்ம வந்து ஆர்டர் வந்து சொன்னதுக்கு பிறகு ஒரு 25 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து அவ்வளோத்தையும் வந்து எடுக்க இயலும். உடனே வந்து தரமாட்டாங்க. ஆகவே வெயிட் பண்ணி இருந்து சாப்பிட்றதுக்கு செம பொறுத்து அப்படின்னு நான் சொல்லி சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து இருக்கு. அடுத்து வந்து பார்ப்போம். இது வந்து 380 ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லினாங்க. இது வந்து 480 ரூபா அப்படின்னு அப்படி இருக்கு. பார்ப்போம். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து பீஃப். இது வந்து பீஃபை வந்து நடுவில் வச்சு அதில் வந்து ஒரு புதுசாக வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. பார்ப்போம்.
உண்மையாவே வந்து இது பீஃப் மாதிரியே இல்லை. அந்த அளவுக்கு உள்ளுக்க வந்து அவ்வளவுக்கு ஒரு வெந்திருக்கு, ஜூஸியாகவும் வந்து இருக்கு. இதுல இருக்கிற என்னன்னு சொல்ற சீஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டை வந்து புது ஒரு விதமான ஒரு டேஸ்ட்டை வந்து தருது. இங்க பாருங்க, இந்த பர்கர்ல வந்து எப்படி சீஸ் வந்து வடியுது அப்படின்னு சொல்லி பாருங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்ம பார்க்கறதுக்கே வேற லெவல்ல இருக்கு. அந்த உமாமி ஃப்ளேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு அது என்ன ஃப்ளேவர்னு சொல்ல தெரியல. ஆனா அந்த மாதிரி ஒரு அப்படி இருக்கு, மெய் மறக்க வைக்குது. அப்படி ஒரு இடம் தான் இது. உண்மையா மக்களே, ஒரு நல்ல ஒரு பிளேஸ். ஒருத்தர் மிஸ் பண்ணிடாங்க, வந்து ட்ரை பண்ணி பாருங்க. என்ன சொன்னா தனியா வந்து எல்லாத்தையுமே வந்து நம்மளால சாப்பிட இயலாது. அதுக்காக தான் இதோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக தான் உங்களுக்கு இது கேட்குறேன். தனியொரு அளவால வந்து இங்க இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நம்மளால சாப்பிட இயலாது. அப்படி இதே வந்து இந்த அதாவது வந்து இந்த கிறிஸ்பி ஹட்டினுடைய ஹையஸ்ட் என்று சொன்னாலே வந்து இந்த இதைத்தான் வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மையா வந்து இதண்ட ப்ரைஸ் வந்து 800 ரூபா, 800 ரூபா. இதுதான் வந்து இந்த கிறிஸ்பி ஹட்ல வந்து ஹையஸ்டான ப்ரைஸா வந்து இருக்கு. மற்ற எல்லாமே வந்து சீப் ப்ரைஸ்ல தான் வந்து இங்க வந்து தராங்க நம்மளுக்கு. பார்ப்போம். இது வந்து ஃபுல்லாவே வந்து சிக்கன் தான். ஃபுல்லாவே வந்து சிக்கன். மற்றது சீஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. அதுலயும் வந்து சோஸை வந்து ஆட் பண்ணி தந்திருக்கிறாங்க. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. இதுல வந்து ஃபுல்லாவே வந்து சீஸ் வந்து ஆட் பண்ணி அந்த வெஜிடபிள்ஸ் அந்த ஃப்ளேவர் அப்படியே உள்ள வந்து இறங்கி இருக்கு. அதுல உமாமி ஃப்ளேவர் வந்து அப்படி வந்து தெரியுது. சாப்பிட்றதுக்குமே பொறுத்தா இருக்கு. நம்மளோட காசுக்கு கொடுக்குற காசுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடணும், நல்ல Sandwich சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா நீங்க கட்டாயம் வந்து இங்க வாங்க.
வேற லெவல். சரி மக்களே, உங்களை பார்க்க வச்சு சாப்பிட எனக்கு சகிக்கல. ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். பாய், டாடா. இதை வந்து முடிச்சுட்டு வீடியோ எண்ட் பண்றோம். ஓகே.